இன்றைக்கி நாகர்கோவிலில் உள்ள நாகராஜா கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். நாகர்கோவிலில் தான் நாங்கள் வந்து மதிய சாப்பாடு வந்து அங்கே சாப்பிட்டோம். அது பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் தான் அந்த சாப்பாடெலாம் இருந்தது. சாம்பார், அவியல், பொரியல், பச்சடி, பாயசம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கேரளா ஸ்டைலில் தான் இருந்தது. எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லா வகையான பொரியலில் எல்லாத்துலேயுமே வந்து தேங்காவும் அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்தது. அன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் வந்து நாகர்கோயிலே தங்கிட்டோம். மறுநாள் காலையில் ஒரு 4:30 மணி போல் நாகராஜா கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். நாகராஜா கோயில் பார்த்திங்க அப்படின்னா வெளிப்பிரகாரம் ஃபுல்லாகவே வந்து நாக சிலைகளாகவே தான் இருக்கும். நிறைய சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் கோயில் உள்ளே வந்து சுவாமி, அம்பாள், மற்ற எல்லா சாமிகளும் வந்து உள்ளே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா சுவாமி உள்ள கர்ப்பகிரகத்தில் மட்டும் அப்போ உள்ள பழங்காலத்தில் உள்ள அந்த கூரை உள்ள கர்ப்பகிரகமாக தான் அந்த கருவறை இருக்கும். நம்ம வந்து ஒரு ஜன்னல் வழியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மண், மரம், அந்த கூரை எல்லாமே வந்து நமக்கு தெரியும். அந்த கீத்தை மட்டும் அவங்க வந்து அடிக்கடி மாற்றிக்கிறாங்க. ஆனால் அதை சுற்றி பார்த்திங்கன்னா கோவில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எழுப்பியிருப்பாங்க. ஆனால் அந்த கர்ப்பகிரகம் மட்டும் இன்றைக்கும் அந்த கருவறை வந்து கீத்தால தான் வந்து இருக்குது. ஆனால் சுவாமிக்கு வந்து டெய்லியுமே வந்து இந்த 4:30 மணி 5:30 மணிக்கு காலையில் வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. இங்கே வந்து நம்பூதிரிகள் தான் இந்த அபிஷேகம் எல்லாமே செய்கிறாங்க. நமக்கு வந்து விபூதி பிரசாதம் பார்த்திங்கன்னா வாழை இலையில தான் இங்கே வந்து கொடுக்குறாங்க. அந்த லிங்கம் வந்து அபிஷேகம் பண்ணுறப்ப அது புற்றாலான லிங்கம், அது மண்ணால் தான் இருக்கும். அதை வந்து அபிஷேகம் பண்ணுறப்ப அந்த மண் கரைந்து திரும்பவும் அந்த மண் வந்து உருவாகிக்குது. அந்தமாரி அமைப்புள்ள லிங்கம் அது. அது மேலே பார்த்திங்கன்னா ஒரு கவசம் மாரி வந்து லிங்க வடிவில் மூடி வச்சுருப்பாங்க. அதை திறந்துட்டு தான் நமக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க காலையில். அதை வந்து நீங்கள் காலைல வந்து கிட்டக்க இருந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து எதுக்குமே வந்து கட்டணம் வந்து எதுக்குமே வந்து வசூலிக்கிறது கிடையாது. நம்ம நேராக போய் சாமியை கும்பிட்டு ரொம்ப நிம்மதியாக கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம வரலாம். அபிஷேகத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து பணம் கட்டி அதை செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே எதுக்குமே வந்து நமக்கு வந்து காசு வந்து வசூலிக்கப்படுறது இல்லை. ரொம்ப.